மாணவர் நடிகர் விஜயை பற்றி நெகிழ்ச்சி பேட்டி. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டாம் ஆண்டாக மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா திருமண மண்டபத்தில் நடைபெற்று வரும் விழாவில் பங்கேற்க அதிகாலையிலேயே விஜய் வருகை தந்தார். தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டதை அடுத்து பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டு பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர் மற்றும் அவரது பெற்றோர்கள் நமது மூன் தொலைக்காட்சிக்கு பரிசு வழங்கும் விழாவை குறித்து நெகிழ்ச்சிகரமான பேட்டி அளித்துள்ளனர். அதை தற்போது காணலாம்.
என் பேர் பிரேம் சாகர். நான் கிருஷ்ணகிரி வேளாங்கண்ணி மெட்ரிக் ஸ்கூல் பர்கூர்லேருந்து வரேன். ஃபோர் ஃபைவ் நைன்ட்டி ஒன் எடுத்திருக்கேன் டுவெல்த் ஸ்டாண்டர்டில். விஜய் சார் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது அவருக்காக தான் படித்தது. அது க கனவு நிறைவேறிடுச்சு எனக்கு.
நீங்கள் இப்போ டிவியில் பார்த்தா நீங்கள் இத்தனை வருஷமாக பார்த்துருப்பீங்க விஜய் அவர்களை.
ஆ ஆ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாரு.
இப்போ நேரில் வந்து விஜய் நேரில் பார்த்து பேசுனீங்களா அவர்கிட்ட?
ரொம்ப ரொம்ப டிஃப் ஆ பேசுகிறேன்.
அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு?
இது சும்மா நார்மலாக தான் ஃபார்மாலிட்டிஸ் தான் பேசிகிட்டு இருந்தோம்.
நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா பேசுவீங்க.
நல்லா நார்மலாக பேசுகிறாங்க சார்.
சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா அதுதான் கேட்டேன், வேறு எதுவும் கேட்கல.
நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
நார்மல் மேன் மாதிரி தான் இருக்கார் அவர்.
இப்போ அடுத்து என்ன படிக்க போகிறீங்க என்ன சொல்லிட்டு கேட்டார் அவரே?
நீட் எழுத போகிறேன் நான். ஆ கேட்டார் கேட்டார் சொன்னேன்.